மீன ராசிக்கு குரு பகவான் மூணாம் இடம்ங்கிற தைரிய சகாயஸ்தானத்திலிருந்து நாலாம் இடமான ஒரு கேந்திரஸ்தானத்துக்கு போகிறார். இது சில நபர்களுக்கு உடல் நல ரீதியாக சில தொந்தரவுகளை கொடுத்தா கூட அது வயது போல நல்ல கல்வியான சூழ்நிலைகள் கொடுக்கும், நல்ல சொத்து மதிப்பை உயர்வு பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டில் போய் முதலீடு செஞ்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு சில லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல தொழிலில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும். தொழிலே இது வரைக்கும் இல்லாதவங்களுக்கு நல்ல தொழிலே அமைச்சு கொடுக்கும். முதலீடு போடுறதுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை கட்டாயமாக கிடைக்கும். வீட்டிலிருந்தே தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த நாலாம் இடத்து குரு மன வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சில தொந்தரவுகளை, தசாபுத்தி சரியாக இல்லைன்னா மன வாழ்க்கையில் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகளை ஏற்படுத்தி ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்த விடாதுங்கிறத தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் புது முதலீடுகள் செய்ய விடும், நல்ல தொழிலை அமைக்க விடும், நல்ல ஒரு கம்ஃபர்டான ஒரு சூழ்நிலையில் வாழ விடும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான முதலீடுகளில் அற்புதமான ஒரு பலன் கொடுக்கும். அல்லது வெளியூர் வெளிநாட்டில் போய் ஒரு வீடு சொத்து வாங்குறது, வெளியூர் வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம், ஒரு ஹாஸ்டலில் படிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலையை தான் அமைச்சு கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் ரீதியாக கொஞ்சம் ஒரு நல்ல சூழ்நிலையை கொடுக்காது. ஆனால் குரு மட்டுமே இங்கே முடிவு பண்ணிட போகிறதில்ல. சனி ராகு கேது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு விளைவு. ஆனால் இப்போ குரு திசையே இப்படி நடந்துகிட்டு இருந்து சப்போஸ் இந்த சூழ்நிலை இருந்தால் இந்த சமயத்தில் இது ஒரு புரியும் அளவிற்கு ஒரு சின்ன ஒரு காயத்தை உறவுகளில் ஏற்படுத்தும் மொழியே மற்றபடி பெருசாக பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. மற்றபடி உங்கள் அஷ்டமஸ்தானத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கும் காலம் உங்கள் பல தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியான காலமாக தான் இருக்கும். நான் இப்போது ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பத்து பிரான்ச் இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய யோகமான காலகட்டம். நம்ம வெளிநாட்டில் புது கிளைகள் திறக்கிறேன் அப்படின்னா அது பெரிய யோகமான காலகட்டம். அரசியலில் இருந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடியவங்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டம். வண்டி வாகனம் சொத்துன்னு நல்லா அமைச்சு கொடுத்து நல்ல கல்வியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த குரு பகவானுடைய நான்காம் இடம். ஒரு வயது தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியத்திலையும், வயது கீழே இருக்கிறவங்களுக்கு உறவுகளாலும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். சரி, இதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு, இந்த சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகளை பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குருவாயூர் வாய்ப்பு கிடைச்சா போங்க. இந்த நாலாம் இடத்தினுடைய குருவினுடைய சஞ்சாரம் நீங்கள் குருவாயூர் போகும்போது நல்ல பலன் கொடுக்குது.
குருவாயூர் போயிட்டு நீங்கள் சுவாமிக்கு வஸ்திரம் கொடுங்க, அல்லது உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க, அல்லது உங்கள் தாயார், இவங்க எடைக்கு எடை என்ன முடியுமோ வாழைப்பழமோ சர்க்கரையோ ஏதோ ஒன்று தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் குழந்தைகளே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் குழந்தைகளுக்கான ஓ வாழைப்பழம், நீங்கள் என்ன அரிசி சர்க்கரை நிறைய அங்கே இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம், அது பொருளாதாரமாகட்டும் கல்வியாகட்டும், நீங்கள் என்ன வாழ்க்கையில் எதிர்பார்த்துட்ருக்கிறீங்களோ அந்த அதிர்ஷ்டத்தை நூறு சதவீதம் குருவாயூரப்பர் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரங்க ஏழரை சனி எல்லாம் கவலைப்படாமல் இந்த குருவுக்காக இந்த வழிபாடு அந்த குருவாயூரில் போய் பண்ணிட்டு வாங்க. எல்லா சங்கடமும் விலகி எல்லாம் சுபமாகவும் நன்மையாகவும் நிச்சயம் நடக்கும்.